அப்ப இது ஒட்டுமொத்தமான இந்த நிகழ்வுக்கு நீங்க விஜய் தான் பொறுப்பேற்கணும்னு சொல்றீங்களா?
நாங்க எங்களுக்கு நடந்ததுக்கு வந்துட்டு விஜய் தான் காரணம். ஏன்னா நாங்க எங்களுக்கு நடந்ததுக்கு வந்துட்டு விஜய் தான் காரணம். ஏன்னா.
நாற்பத்தி பேர் சாக வேண்டியவன் தான். அவருக்கு நான் மயிரா தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். இந்த மாதிரி அவங்களுக்கு இருபது லட்ச ரூபா விஜய் கொடுக்கறதுக்கு காரணமே வந்து சாட்டை துரைமுருகன் தான். சாட்டை மட்டும் களத்தில் போய் அந்த விஷயங்களை வெளியே கொண்டு வரல அப்படின்னா விஜய் வந்து எங்களை ஏமாற்றிருப்பார் அப்படிங்கிற விஷயத்த அந்த கரூரில் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு ரெண்டு குழந்தைய இழந்த அம்மா நம்மள்ட்ட சொன்ன ரகசிய தகவல் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு வீடியோ போட்டிருப்போம் இல்லையா? அதை தொடர்ந்து இப்போ விஜய் கட்சிக்காரன் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பின்ன அரசியல் வந்து பண்ணிகிட்டு இருக்கான். அதுலேயும் ரெண்டு குழந்தை ப்ளஸ் வந்து ஒரு மனைவி அந்த மாதிரி இழந்த ஒருத்தர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, சீமான் வந்து இப்போ சொல்கிறாரு செத்தாலும் செத்துட்டு போட்டோம், இவங்கெல்லாம் சாக வேண்டியவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சீமானுக்கு என்ன மயிரா தெரியும் அப்படிங்கிற அவர் பேசி அவர் நியூஸ் கிளிஸ் அப்படிங்கிற சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அதை இணையத்தில் எல்லாம் போட்டு பரப்பிட்டு இருக்காங்க. அதிலே வந்து மெயினாக அவர் வந்து சீமான் எப்படி வந்து சொல்லலாம், எங்கள் குழந்தைங்க வந்து இறந்துருக்குறாங்க, அப்படி இருக்கும்போது செத்தா சாகட்டும், இவங்க எல்லாம் சாக வேண்டியவங்க தான் சொல்லி சீமான் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இப்போ சீமானா தப்பாக பேசிகிட்டு இருக்கார் அவர். ஆனால் இந்த நீங்கள் இதை பாருங்கள், நான் வந்து ட்விட்டரில் இப்போ ஒரு பதிவு போட்டேன். இவர் இதுக்கு முன்னாடி சாட்டை துரைமுருகன் என்ன சொன்னார், யார் காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ இவர் ஏன் இப்படி மாற்றி பேசுகிறாரு? இருபது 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 ப்ளஸ் வந்து மொத்தம் அறுபது லட்சம், அறுபது லட்சம்னா சும்மாவா அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போது அண்ணன் சீமான் எதனால வந்து செத்தாலும் சாகட்டும், இவங்கெல்லாம் சாக வேண்டியவங்க தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் இவங்க எப்படி வந்து அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கட் பண்ணி போடுறானுங்க. அண்ணன் முழுசாக என்ன பேசினார், அண்ணன் எதனால அந்த ஒரு ஆக்ஷன் தானங்க ரியாக்ஷன் வரும், அந்த சீமான் எதனால அந்த ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் கொடுத்தாரு அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இவர் காசு வாங்குறதுக்கு முன்னாடி என்ன பேசினார், காசு இப்போ இருபது லட்சம் ப்ளஸ் இருபது லட்சம் ப்ளஸ் அறுபது லட்சம் மூணு பேர்த்துக்கு அறுபது லட்சம் வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பேசுகிறாரு, அதில் அவர் பேசின வந்து அந்த நுணுக்கமான பாயிண்ட்ஸை இவருக்கு யார் பேச சொல்லி எழுதி கொடுத்தா அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும். அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீக்குமார் கும்பல், அப்புறம் இந்த அல்லக்கை அந்த கும்பல்லாம் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு செருப்படி பதிவாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். முதல் பாயிண்ட்டு, அந்த அந்த அப்பா இப்போ என்ன சொல்கிறார், ரெண்டு குழந்தைய இழந்த அந்த தகப்பன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சீமான் வந்து இந்த மாதிரி இவங்கெல்லாம் சாக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சீமானுக்கு என்ன மயிரா தெரியும் அப்படின்ட்டு நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி நாலு எலெக்ஷனில் எல்லாம் வந்து சீமானுக்கு தான் ஓட்டு போட்டேன், எங்கள் வீட்டிலேருந்து மூணு பேர் சேர்ந்து ஓட்டு போட்டோம், அப்படி இருக்கும்போது நீங்கள் செத்தா சாகட்டும் அப்படின்னு சொல்லி சீமான் வந்து எப்படி சொல்லலாம், சீமான் என்ன மயிருக்கு அப்படி சொல்லலாம், இப்படி தான் சீமானை வந்து பார்க்க வந்து இறந்து போயிட்டா சீமான் வந்து இப்படித்தான் சொல்லுவாரா, சீமான் இப்படி கமாண்ட் பண்ணுறது வந்து கேவலமாக இருக்குது, அவர் வந்து அரசியல் தலைவராகவே இருக்க தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பாயிண்ட்டை நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இவர் எதனால பேசுகிறாரு அப்படிங்கிறது வந்து புரியும். நல்லா பாருங்கள், அவர் சொல்கிறத அப்படியே சொல்கிறேன். சீமான் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதிரி பேசுகிறாரு, இது வந்து விபத்து அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாருன்னா விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இது சீமான் பண்ணுற மிகப்பெரிய தப்பு. நல்லா இதை கேட்டுங்க, இதான் முக்கியமான பாயிண்ட்டு. சீமான் ஆஸ்பத்திரியில் என்ன சொன்னாரா, விஜய் காரணம் இல்லை, இது காரணம் வந்து விபத்துன்னு சொன்னாராம். ஆனால் இப்போ வந்து விஜய் தான் முதல் குற்றவாளி, விஜய் மேலே ஏன் வழக்கு போடலை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த நல்லா இந்த பாயிண்டை நோட் பண்ணுங்க. அடுத்து சொல்கிறாரு, நாங்கள் வந்து விஜய் போய் பார்க்க போனால் என்ன, பார்க்க போட்டா சீமானுக்கு என்ன, அது எங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அந்த தனிப்பட்ட விஷயத்தில் சீமானு வந்து கேட்கறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அப்போது இந்த அவருடைய அந்த அந்த பாயிண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு அப்படியே ஒரு கரெக்டாக வடிவமைக்கப்பட்டதாக இருக்கும் அவர் பேசுனது. ஏன்னா அது நியூஸ் கிளிப்ஸில் கட் பண்ணி கட் பண்ணி தான் போட்டிருப்பாங்க, தெரியும் இல்லையா? இப்போ நம்ம பேசுகிற மாதிரி லைவாலாம் போட மாட்டாங்க, இதிலே கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க. அதே மாதிரி கட் பண்ணி அந்த பாயிண்ட்ஸை மட்டுமே பேச வச்சு பாயிண்ட்ஸை மட்டுமே வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி தெரியணும். இப்போ சீமான் அவர்களுக்கு பேச ரைட்ஸ் இல்லையா? பேச ரைட்ஸை நாங்கள் தனிப்பட்ட முறையில் போய் விஜய் சந்திப்போம், ரைட்ஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சீமான் மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லி இவர் இப்போ சொல்கிறார்ல, இதே நபர் வந்து நல்லா பாருங்கள், இதே நபர் ஏழாவது நாளுங்க விஜய், அதாவது ரெண்டு குழந்தை ப்ளஸ் வந்து பொண்டாட்டி செத்து போயிட்டாங்க. அதுலேருந்து ஏழாம் நாள் சாட்டை துரைமுருகன் போகிறாரு. அப்போ இவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதாவது பன்னெண்டு மணிக்கு தானே வர்றேன்னு சொன்னார் விஜய், சரிங்களா? பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னாரா? ஆனால் ஏழு மணிக்கு தான் வர்றாரு. அதை முன்னாடியே சொல்லி தொலைக்கலாமே விஜய், இதே வார்த்தையை பதிவு பண்ணுறாரு. சாட்டை சேனலில் அந்த வீடியோ இருக்குது. எப்படி சொல்கிறாரு? பன்னெண்டு மணிக்கு நீங்கள் வர்றீங்களா விஜய், அப்போ நீங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு நீங்கள் வையா வரேன்னு சொன்னீங்க, ஏழு மணிக்கு தானே நீங்கள் வந்தீங்க, அப்போ முன்னாடியே அதை சொல்லி தொலையலாமே அப்படிங்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, இப்போ சொல்கிறாங்க விஜய் வந்து பர்மிஷன் வாங்கினதே மூணு மணிலேருந்து ஏழு மணி வரையும் தான், அதை முன்னாடியே சொல்லி தொலைஞ்சிருந்தா நாங்கள் வந்திருக்க மாட்டோமே, முன்னாடி வந்து தண்ணி இல்லாமல் பாத்ரூம் போக வழி இல்லாமல் உங்களை பார்க்கணும் பார்க்கணும் நாங்கள் காத்திருக்க மாட்டோமே, அப்புறம் எங்களை காக்க வச்சவர் விஜய் தான், விஜய் தான் முதல் குற்றவாளி அப்படிங்கிற நல்லா அதை புரிஞ்சுங்க. பன்னெண்டு மணிக்கு வரேன்னு எங்கள்கிட்ட சொல்லிட்டு ஏன் விஜய் வந்து ஏழு மணிக்கு வந்தீங்க, அதனால தான் இந்த இதுக்கு நடந்துச்சு, அப்போ உங்களுக்கு வந்து அந்த தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொல்லி பேச அடுத்து சொல்கிறாரு. இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த வந்து போலீஸ் கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல வந்து பத்தாயிரம் பேர் தான், பத்தா அதாவது இருபத்தையாயிரம் பேர் வந்து கேட்டதுக்கு கூட்டம் வரும் தெரிஞ்சுக்கிட்டு பத்தாயிரம் பேர் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடம் கொடுத்த தப்பு தப்புன்னு பேசினாங்களே, அந்த குறுகலான சாலையை கொடுத்துட்டு கொலை பண்ணிட்டாரு க கவர்மெண்ட் சொன்னாங்க இல்லையா. அதுக்கு இவர் அந்த ஏழாவது நாள் சாட்டை சேனலில் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, நல்லா கேளுங்க. அதாவது எடப்பாடி மாதிரி, எடப்பாடி முன்னாள் முதலமைச்சர், அவர் வர்றாருன்னா பத்தாயிரம் பேர் வருவாங்க, அந்த இடம் கரெக்டு. ஆனால் விஜய் பர்மிஷன் கேட்கக்குள்ள நல்லா கேட்டுங்க, பத்தாயிரம் பேர்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பர்மிஷன் கேட்கக்குள்ள விஜய் இருபத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்கணும். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி வந்தால் ப அந்த கட்சிக்காரன் வருவான், ஆனால் நாங்கள் விஜயை பார்க்க வந்தால் ரசிகர் வருவாங்க. இது விஜய்க்கு தெரிய வேணாமா? நல்லா கேட்டுங்க. விஜயும் எடப்பாடி ஒப்பிட்டு இவர் வந்து பேசுகிறாரு, சரியா? இது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தபடி தான் மூணாவது பாயிண்ட்டு. சாட்டை வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி செந்தில் பாலாஜி ஆட்களை வந்து இறக்கி விட்டாரு, மக்களை வந்து குத்தி கொண்டு குத்தி கிழிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ இவர் கரூர் செந்தில் பாலாஜி கோட்டை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, இந்த மாதிரி நடந்திருக்கு, செந்தில் பாலாஜி பண்ணிட்டாருன்னா திருச்சிக்கு போய் இவர் வந்து பேசினாரே, அவர் திருச்சி வந்து நேரு ஓட கோட்டை தானே, அப்போ அதெல்லாம் கிடையாது. இந்த வார்த்தையை பதிவு பண்ணுறாரு. விஜய்கிட்ட வந்து ப்ரீ பிளான் கிடையாது, ப்ரீ பிளான் வந்து விஜய் வந்து பண்ணியிருக்கலான்ட்டு எங்களுக்கு நடந்தது காரணமே வந்து விஜய் தான். எப்படிங்க தெளிவாக சொல்கிறாரு.
இது காசு வாங்குறதுக்கு முன்னாடி. இப்போ நீங்கள் நல்லா ரெண்டு விஷ ரெண்டு ரெண்டு மாதிரி பேசுகிறாரு. ஒன்று, காசு வாங்குறதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறாருன்னா விஜய் தான் காரணம், விஜய் வந்து எங்களை ஏழு நாள் ஆச்சு பார்க்கவே இல்லை, பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னார், ஏழு மணிக்கு வர்றாரு, அப்போ அவர் மேலே தான் மிஸ்டேக் இருக்குது, அப்போ இவங்க பரப்புகிற வதந்தியெல்லாம் பொய், கத்தி குத்து நடக்கல, செந்தில் பாலாஜி எதுவும் காரணம் இல்லை, இவர் தான் இவர் தான் அப்படின்னு சொல்லி பேசுகிற அவரு. அதுக்கப்புறம் டக்குன்னு மாறி போய் பணத்தை வாங்கிட்டு அறுபது லட்சம் பணம் வாங்கினதுக்கப்புறம் எப்படி பேசுகிறாருன்னா, சீமான் இப்படி எங்களை பேசலாம், சீமானுக்கு மயிரா தெரியும், சீமானுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன், கருப்பையா அவர்களுக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசுகிறாருன்னா அந்த பணம் இவரை பேச வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி ரைட்டு, அண்ணன் சீமான் அன்னைக்கு என்ன பேசினார், எதனால அண்ணன் சீமான் அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த பேசணும்? இப்போ சீமான் அண்ணன் அப்படி பேசியிருக்க கூடாதுன்னா இப்போ நானே வந்து பேசின தப்புனா நான் தப்புன்னு சொல்கிறேன். ஏன்னா சீமானை சரியாக பேசினாலும் சரின்னு சொல்லுவேன், தப்பாக சீமான் பேசிட்டாரு. இப்போ அந்த டேரக்டர் படத்துக்கெலாம் போனால் பார்த்தீங்கன்னா அந்த எசக்கி டேரக்டர் படத்துக்கு அதுக்கு அவர் கூட ஒரு வீடியோ வெயிட்டிங்க, அந்த எசக்கி யார், அந்த பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு, அதை பற்றி பேசுவோம். அதாவது அப்படி சீமானை தவறான ஆளுக்கு சப்போர்ட் பண்ணாலோ ஒரு தவறான வார்த்தையை சொன்னாலோ விமல் ஊடகத்திலேருந்து நான் அதை விமர்சிக்க தயங்கவே மாட்டேன். ஆனால் சீமானை வந்து ஒரு ஆக்ஷனுக்கு தான் ரியாக்ஷன் பண்ணியிருக்காரு. அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, ஒரு அந்த அம்மா சொல்லுது, அவர் நெறியாளர் வந்து கேள்வி கேட்குற இந்த மாதிரி கோவம் இல்லையா உங்களுக்கு அப்படின்னோடனே அதுக்கு அந்த அம்மா பதில் சொல்லுது, என் பையன் செத்தாலும் சாகட்டும். அதே வார்த்தையை சொன்னால் என் பையன் போனாலும் போகட்டும். எப்படிங்க, என் பையன் செத்தாலும் சாகட்டும், போனாலும் போகட்டும். அப்புறம் நெறியாளர் திருப்பி கேட்குறாரு, இந்த மாதிரி விஜயை பார்க்க போய் தானே இறந்துருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து சொல்லுது, விஜய்க்காக தானே என் மகன் போனா, போய் செத்தா செத்துட்டு போகிறான். இந்த வார்த்தை இருக்குல்ல, இது வந்து எந்த மனுஷனுக்கும் நீ எல்லாம் ஒரு தாயா, நீ வந்து ஒரு பேய் அப்படின்னு தான் நினைக்க தோணும். அப்போ அதில் தான் சீமானை பேச முடியல, அதில் இவங்க கட் பண்ணி போடுறாங்கல்ல, செத்தாலும் சாகட்டும் அப்படின்னு சொல்லி சீமான் சொன்னதை அண்ணன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி முழுசாக சொல்கிறேன் பாருங்க. நீ மயக்கத்தில் இருக்க, உனக்கு வந்து சாதி ஒரு மயக்கமாக தெரியுது, அதே மாதிரி மதம் ஒரு மயக்கமாக தெரியுது, அதே மாதிரி நீ சாராயத்தில் மயக்கத்தில் இருக்க, அதே மாதிரி திரைக்கவர்ச்சி அப்படிங்கிற மயக்கத்தில் இருக்கிற, அதனால தான் நல்லா பாருங்க, அதனால தான் சுதந்திர போராட்டத்துக்கு போய் இறந்த மாதிரி நீ கொண்டாடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வார்த்தையை பயன்படுற. நீ சாக வேண்டிய ஆள் தான், ஆனால் இப்படி செத்ததான் பரிதாபமாக இருக்கு, பரிதாபமாக இருக்குன்னு. அப்போ அண்ணனுடைய பேச்சை நம்ம கரெக்டாக பார்த்தோம்னா, நீ திரைக்கவர்ச்சியில் இருக்கிற, அதனால தான் இந்த மாதிரி வந்து போகிற, அதனால நடிகனை பார்க்க போய் சாகுற, அப்போது இது வந்து ஒரு கவர்ச்சி. ஆனால் நீ அப்படி செத்ததை கூட என்ன சொல்கிற, நான் ஏதோ சுதந்திர போராட்டத்தில் தன் மகன் செத்த மாதிரி ஏதோ அந்த புறநானூற்று தாய் அந்த போர்க்களத்தில் மகன் செத்தானா நாட்டுக்கு நாட்டு விடுதலைக்காக சாகிற மாதிரி நீ வந்து சீனை கிரியேட் பண்ணிட்டு போனாலும் போகட்டும், விஜய்க்காக செத்தாலும் சாகட்டும் அப்படின்னு சொல்கிறேன்னா, அப்போது அந்த தாய்க்கு தான் நான் சீமான் என்ன பண்ணுறாரு, ஒரு ஆக்ஷனுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு. அப்போ இது எல்லாத்துக்குமே தெரியுது. அப்போ இதை வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சீமான மேலே கரிய பூசியெல்லாம். அதில் இந்த பி குமார் அப்படிங்கிற சல்லி பய என்ன பண்ணுறான் அப்படின்னா, இதை பார்க்கும்போது இனி நாத்தாக்காவை நானோ மற்ற கட்சி அரசியலோ விமர்சிக்க யாருமே வந்து விமர்சிக்க தேவையில்லைன்னு தோணுது. அந்த அளவுக்கு சேதத்தை அவங்களாவே தேடிக்கிட்டாங்களாமா. இந்த அளவு பேசினார்ல, ரெண்டு குழந்தை ப்ளஸ் வந்து அம்மா விழுந்தவர் இப்படி சொல்லிட்டார்ல, சீமான் எப்படி பேசலாம், செத்தாலும் பரவாயில்ல எப்படி சீமான் சொல்லலாம், சீமானுக்கு மயிரா அப்படின்னு சொல்லிட்டார்ல. உடனே அதுக்கு வந்து இவர் இப்படி சொல்கிறாங்க, இனி அவங்களுக்குன்னு அவங்களுக்கு சரின்னு படுறதை எதையோ பண்ணிட்டு பண்ணட்டும், வாய்ப்பு இருந்தால் மற்றபடி மக்களின் நம்பிக்கை பெற்று மீண்டும் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி இவங்க போட்டு இது பண்ணுறாங்க. இன்னும் நிறையா பேர் இந்த இவர் பேசினதை எடுத்து போட்டு பரப்புகிறாங்க. அது முழுக்க முழுக்க என்னென்னா காசு பேச வைக்கிது. ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ இவர் பேசுறதுக்கு காரணம் காசு. அறுபது லட்ச ரூபானா சும்மா வாங்க. இவர் வாழ்நாளில் கம்பெனியில் வேலை பார்க்குறவர் அறுபது லட்ச ரூபா ஃபஸ்ட்டு பா ஒரு லட்ச ரூபாயை பார்க்க முடியுமா கையில் முழுசானா? பார்க்க முடியாது. முழுசாக வாழ்நாள் முழுக்க பார்க்க முடியாது. ஒரே நேரத்தில் ஒரு லட்ச ரூபாய் பார்க்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஆனால் பத்து லட்சமா இல்லை, இருபது லட்சமா இல்லை, அறுபது லட்ச ரூபா. அப்போ அறுபது லட்ச ரூபா கொடுத்த ஒரு ஒருத்தனுக்கு விஜய்க்கு விசுவாசமாக தானே இருப்பாங்க. இது இயல்பு தானே. அதனால தான் இந்த மாதிரி கேட்குற சீமா, நீங்கள் மாற்றி மாற்றி பேசுகிறீங்களே, நீங்கள் முதல்ல வந்து விபத்து, நீங்கள் இப்போ விஜய் தான் குற்றவாளி, விஜய் மேலே வழக்கு போடணும்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் இயல்பு தான். அப்போ அந்த கேள்வியெல்லாம் தான், அதாவது அறுபது லட்ச ரூபா ஒருத்தவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா தன் வாழ்க்கையில் இதுக்கு மேலே நம்ம வேலைக்கே போக தேவையில்ல, நம்ம செட்டில்டு அப்படின்னா, அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தர் காசு கொடுத்தவருக்கு கொடுத்தவரை இந்த மாதிரி வந்து சீமான் திட்டுறாருன்னா பேச செய்வாங்க. அதனால தான் சொல்கிறாங்க, நாங்கள் விஜய் போய் தனியாக பார்த்தா உனக்கு என்ன, பார்க்காட்டா உனக்கு என்ன அப்படின்னு சீமானுக்கு என்ன கேட்க ரைட்ஸ் இருக்குங்கிறாருல. அது ரைட்ஸ் இருக்குங்க. ஏன்னா செத்தது ஏதோ வந்து ஒரு இது கிடையாது, அதாவது தனிப்பட்ட விரோதத்தில் வெட்டிக்கிட்டு சாகலை. இது வந்து ஒரு ஒரு பெரிய நடிகனால் நடிகனை பார்க்க போய் செத்துருக்கு தமிழ்நாட்டோட அவலம். அப்படி தன்னால் செத்தவங்களை யார் எந்த கொடுத்தாலும் சரி, இப்போ ஸ்டாலினை பார்க்க போய் செத்துட்டாங்க அப்படின்னா ஸ்டாலின் நேராக போய் தான் அந்த அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கணும். ஆனால் அது வரலாற்றிலே அக்கா பாத்திமா கூட சொன்னாங்க பாருங்கள், இது கேவலமான ஒரு முன்னுதாரணம், கேவலமான கேடுகெட்ட முன்னு அன்எத்திக்கல். அப்போ அதை கேட்க தான் செய்வார். எங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இப்போ யார் பாடம் எடுக்கிறாருன்னா அறுபது லட்ச ரூபா பணம் வாங்கினவர் பாடம் எடுக்கிறார், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அவரை நம்ம அதிகமாக விமர்சிக்க முடியாது. ஏன்னா விசுவாசம் அறுபது லட்ச ரூபான்னா சும்மா வாங்க. எனக்கே இப்போது சில லட்சங்களை வாங்கிட்டு சீமானை வச்சு வளர்ந்துட்ட பி குமார் அவரே வந்து எந்த அளவுக்கு விஜய்க்கு விசுவாசமாக இருக்கார் யோசிச்சு பாருங்கள். சில லட்சங்களை வாங்கின பி குமார் விஜய்கிட்டையும் எடப்பாடிட்டையும் வாங்கின பி குமார், சீமானை வச்சு வளர்ந்த பி குமார் சீமான் அவர்களுக்கு எதிராக எப்படி விஜய்க்கும் எடப்பாடிக்கு விசுவாசமாக இருக்கார். அப்போ அறுபது லட்ச ரூபா வாங்கின இந்த நபர் வந்து விசுவாசம் இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த இவங்க சொல்கிறாங்க இல்லை, அவ்வளோதான் சீமான் அவர்களுடைய அந்த இது முடிஞ்சிச்சு, மக்கள்கிட்ட கெட்ட பேர் ஆயிடுச்சு, அதெல்லாம் போடாடி அப்படின்ட்டு போயிடுவானுங்க. இதெல்லாம் ஒரு ஹேருன்ட்டு போயிடுவானுங்க. கரு நானும் கரூர் தொகுதி தான் சரியா, சரி, அதை பற்றி நம்ம முழுசாக அப்புறம் பேசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு வீடியோ வந்து போட வேண்டியிருக்கு மக்களே. இந்த எசக்கிக்காரனோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. அப்புறம் நேற்றைக்கு வந்து ஒரு பதிவு போட்டேன், இந்த மாதிரி இவனை போட்டு பொழக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை, யா யாரும் அவனை பேசாதீங்க, அவனை பேசி வந்து ப்ரொமோஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. அவனுக்காக நான் கரெக்டாக அவன் வந்து ரொம்ப அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்தி பேசியிருந்தான். அவன் யாருன்னு சொல்லி பேர் சொல்ல தேவையில்லை, நீங்கள் சொல்லாதனால நான் சொல்லலை. ஆனால் அண்ணன் சீமான் அவர் ரொம்ப இழிவுபடுத்தி வச்சுருந்தான். சாட்டை துரைமுருகனா கட்சியெல்லாம் ரொம்ப இழிவுபடுத்தி வச்சுருந்தான். ரெண்டாவது அவனை பாரிசாலன் கும்பல், பாரிசாலனுடைய ஆதரவாளர்கள் இதே ஆளை எப்படி போட்டு பொழந்தாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நிறைய எடுத்து வச்சுருந்தேன். அந்த வீடியோ போட்டிருந்தேன்னா உங்களுக்கு நிறையா தகவல்கள் வந்து கிடச்சிருக்கும். அவன் அடுத்தடுத்த வீடியோ போடக்குள்ள அவனை போட்டு பொழக்க உங்களுக்கு வசதியாக இருந்திருக்கும். சரி ரைட்டு விடுங்க, பார்க்கலாம். அதை பார்த்துட்டு நம்மளுக்கு வேணாங்கிறீங்க, அவனுக்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணாத, நீ பேசுனாதான் ப்ரொமோஷன் ஆகுது அப்படிங்கிறீங்க. ரைட்டு பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கு தேவை அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நான் பேசுவேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.